நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தாறு, மே ஏழு, மே பதிமூன்று, மே இருபது ஆகிய தேதிகளில் ஐந்து கட்ட தேர்தல்கள் நிறைவு பெற்றுள்ளன. இந்நிலையில் ஆறாவது கட்ட தேர்தல் இன்று நடைபெறுகிறது. அதன்படி உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு, ஹரியானாவில் பத்து, மேற்கு வங்கத்தில் எட்டு, பீகாரில் எட்டு, டெல்லியில் ஏழு, ஒடிசாவில் ஆறு, ஜார்க்கண்டில் நான்கு, காஷ்மீரில் ஒன்று தொகுதி என ஐம்பத்தெட்டு தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலோடு ஒடிசாவில் நாற்பத்திரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது.
தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறு தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேலும் அதற்கான முன்னேற்பாடுகளை முறையாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வியில் பத்து பிளஸ் ஒன்று மற்றும் பிளஸ் இரண்டு வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் எட்டு தேதி வரை நடத்தப்பட்டது. அதேபோல் இந்தாண்டு மக்களவைத் தேர்தலும் வந்ததால் இதர வகுப்புகளுக்கும் வழக்கத்தை விட முன்கூட்டியே ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடத்தப்பட்டது. வழக்கமாக பள்ளி மாணவர்களுக்கு மே மாதத்தில் கோடை விடுமுறை அளித்து ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும். ஆனால் இந்தாண்டு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்கு தேதி வெளியாவதால் பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் என்று பெற்றோர், ஆசிரியர்கள் எதிர்பார்த்திருந்தனர். அதே நேரம் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்ததால் கோடை வெயில் தாக்கமும் சற்று தணிந்து காணப்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகளை ஜூன் ஆறு தேதி திறப்பதற்கு பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் வரும் நாட்களில் வெப்பநிலை படிப்படியாக உயரும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. எனவே பள்ளிகளை ஜூன் இரண்டு வது வாரத்தில் திறக்கலாம் என ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் உறுப்பு மாற்று நடவடிக்கைகள் சிறப்பாக உள்ளது. அதனால் இந்திய அளவில் தமிழகம் தொடர்ந்து உடல் உறுப்பு தானத்தில் முதலிடத்தில் உள்ளது. உறுப்பு தானம் செய்பவர்களின் உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என்று கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்று இம் தேதி முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அரசு மரியாதை அறிவிப்புக்கு பிறகு தமிழகத்தில் இதுவரை நூற்று எழுபது பேர் உடல் உறுப்பு தானம் அளித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் நூற்று எழுபத்தெட்டு பேர் உறுப்பு தானம் செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து தானமாக பெற்ற உறுப்புகள் மூலமாக ஆயிரம் பேர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் மறுவாழ்வு பெற்றுள்ளனர். அதேபோல் நடப்பாண்டில் மூளைச்சாவு அடைந்த நூற்று ஒன்பது பேரிடம் இருந்து உறுப்புகள் தானமாக பெறப்பட்டுள்ளன.
இதன் மூலம் அறுநூற்று நாற்பத்திரண்டு பேருக்கு மறுவாழ்வு கிடைத்துள்ளது. ஒருவர் மூளைச் சாவு அடையும் போது அதனை குறிப்பிட்ட கால இடைவெளியில் உரிய மருத்துவ அறிவியல் முறையில் உறுதி செய்வது அவசியம். பின்னர் சம்பந்தப்பட்ட நோயாளியின் உறவினர்களிடம் ஆலோசித்து உறுப்பு தானத்துக்கு ஒப்புதல் பெறுவது முக்கியம். அதைத் தொடர்ந்து உறுப்புகளை முறையாக அகற்றி பாதுகாப்பாக மற்ற நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக பொருத்த வேண்டும். இந்த நடைமுறைகளுக்குள் மருத்துவ ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் பல்வேறு சிக்கல்களும் சவால்களும் உள்ளன. அவற்றை மருத்துவமனைகள் திறம்பட கையாண்டுள்ளன.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பதினைந்து புள்ளி ஆறு பில்லியன் டாலருக்கு, அதாவது ஒன்று புள்ளி மூன்று ஒன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஸ்மார்ட் பயவோன்களை ஏற்றுமதி செய்து இந்தியா சாதனை படைத்துள்ளது. இந்தியாவின் ஸ்மார்ட் பயவோன் ஏற்றுமதியில் அமெரிக்கா முதலிடத்தில் உள்ளது. அந்த நாட்டுக்கு ஐந்து புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்பிலான போன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. அதே ஒன்று ஐக்கிய அரபு அமீரகமும் இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஸ்மார்ட் பயவோன்களை இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து நெதர்லாந்து மற்றும் பிரிட்டன் நாடுகள் உள்ளன.
கடந்த மூன்று நாட்களில் தங்கம் விலை பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. முந்தைய நாளைவிட தங்கம் விலை நேற்றும் குறைந்தது. இதன்படி கிராம் ஒன்றுக்கு நூறு ரூபாய் குறைந்து ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும், பவுனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருநூறு ரூபாயாக நேற்று விற்பனையானது.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றதன் எதிரொலியாக தமிழகத்தில் ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது புயலாக வலுப்பெற்று வங்கதேசத்தை நோக்கி நகரக்கூடும் என்றும், வங்கதேசத்துக்கு அருகே தீவிர புயலாகவே கரையைக் கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றதன் எதிரொலியாக தமிழகத்தில் ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்குச் செல்வதை எச்சரிக்கும் வகையில் சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் உதகை பகுதிகளில் கோடை சீசன் தொடங்கியுள்ளதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் கோடை விழாவில் இறுதி நிகழ்ச்சியான அறுபத்தி நான்காவது பழக்கண்காட்சி மே இருபத்தி நான்கு இல் தொடங்கியது. இது மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. ஐந்து டன் அளவிலான திராட்சை, சாத்துக்குடி, எலுமிச்சை, பேரீச்சம் பழங்களைக் கொண்டு கிங்காங் குரங்கு, மிக்கி மவுஸ், டைனோசர், வாத்து, நத்தை போன்ற உருவங்களை செய்து வைத்திருப்பது சுற்றுலா பயணிகளை குறிப்பாக குழந்தைகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது.
இது மட்டுமல்லாது தோட்டக்கலை துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களின் அரங்குகளும் பழக் கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், நாமக்கல், கரூர், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், கோயமுத்தூர் மாவட்டங்களில் விளையக்கூடிய பழங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. வழக்கமாக இரண்டு நாட்கள் நடைபெறும் பழக்கண்காட்சி சிம்ஸ் பூங்கா தொடங்கி நூற்று ஐம்பது ஆண்டுகள் ஆவதை முன்னிட்டு இந்த ஆண்டு மூன்று நாட்கள் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது.
பப்புவா நியூ கினியா நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ள எங்கா மாகாணத்தின் காகோலாம் கிராமத்தில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அதிகாலை மூன்று மணியளவில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக ஆஸ்திரேலிய பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அப்பகுதி வாசிகள் அளித்த ஊடகப் பேட்டிகளில் நூறுக்கும் மேற்பட்டோர் மண்ணில் புதைந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். எத்தனை உயிரிழப்புகள் என்ற அதிகாரப்பூர்வ கணக்கு அரசு தரப்பில் இருந்து இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் சமூக ஊடக வைரல் வீடியோக்களில் மக்கள் கண்ணீர் கதறலுடன் மண்ணில் புதைந்த சடலங்களை எடுக்கும் காட்சிகள் வெளியாகி வருகின்றன. கிராமவாசிகள் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றே கூறுகின்றனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூவாயிரத்து இருநூற்றி நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஐம்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றி ஆறு ரூபாயாக விற்கப்படுகின்றது.